Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம arisi parrupu sadam தாங்க பார்க்க போகிறோம். arisi parrupu சாதத்தை எப்படி நம்ம ஈஸியாக செய்யலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்காம ஒரு அவசரத்துக்கு இல்லை ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. arisi parrupu சாதத்துக்கு அரிசியும் துவரம் பருப்பும் எடுத்துக்கணும். ஒரு கப் அரிசி எடுத்தோம்னா அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கணும். இந்த வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் ஊற வச்சு செஞ்சோம்னா நல்லா உதிரியாக கிடைக்கும். அதனால் இந்த அரிசியையும் பருப்பையும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ நான் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கணும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2-3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நான் போட்ட அந்த வீடியோ பாஸ் ஆயிடுச்சு, அதனால வீடியோ விழலை, சாரி. இதில் என்ன சேர்த்துருக்கேன்னா பிரிஞ்சி இலை, 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இப்போ இதை வதக்கலாம். அடுத்து இதில் தண்ணி ஊற்றணும். ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து ஒரு பங்கு அரிசி எடுத்திருக்கோம், அரை பங்கு பருப்பு. ஸோ 1.5 கப்பு எடுத்திருக்கோம். 1.5 கப்புக்கு 3 கப் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். அடுத்து மல்லித்தழை புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்த உடனே வெயிட் போட்டுறணும். அடுப்பை சிம் பண்ணிட்டு 10 நிமிஷம் கழிச்சு நான் ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து விசில் விடுறதா இருந்தால் நீங்கள் சாதாரணமாக சாதம் வைக்கிறதுக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ விசில் விட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் திறந்துட்டேன். சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது. arisi parrupu sadam சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு சிப்ஸு தொட்டுக்கலாம், இல்லை அப்பளம் கூட தொட்டுக்கலாம், தயிர் பச்சடி கூட நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.